அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை இரண்டே இரண்டு நிலை நிலைகள் தான். ஒன்று உண்டு, இன்னொன்று இல்லை. மூன்றாவது ஒரு நிலை இஸ்லாத்தில் அறவே கிடையாது. எதற்காக இந்த பீடிகை என்று சொன்னால், மௌலூது இஸ்லாத்துல இல்லதான், மீலாது இஸ்லாத்துல இல்லதான், செய்யறவங்க செஞ்சுட்டு போட்டோம், நமக்கு ஏன் வம்பு, இப்படி ஒரு சாரார். இன்னும் சிலர் மீலாதை எதிர்க்கிறோம், மௌலூதை எதிர்க்கிறோம் என்று சொல்லுவார்கள். எப்படி எதிர்ப்பார்கள்? யாரை நோக்கி எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு இவர்களுடைய எதிர்ப்பு அறவே புரியாது, அந்த மாதிரி எதிர்க்கிறது. அதுல ஹிக்மத், ஹிக்மத்தா சொல்லணும். அல்லாஹ் திருக்குரான்ல இந்த ஹிக்மத்தை எப்படி சொல்லி தர்றான் தெரியுங்களா? பதினைந்தாவது அத்தியாயம் தொன்னூற்று நான்காவது வசனத்துல சொல்லுகிறான், ஃபஸ்த பிமா துஅமர், நபியே உங்களுக்கு ஏவப்பட்டதை தயவு தாட்சணியம் இல்லாமல் எடுத்து சொல்லுங்க. போட்டு உடைங்கிறான். பூசி முழுகி பட்டும் படாம கன்னத்துல அடிக்கிறதுனா அப்படி இதுவா அடிப்பது? தடுப்பது என்று சொன்னால் யாரை நோக்கி நாம் இந்த தடையை ஏவுகிறோமோ அவர்களுக்கு புரிய வேண்டும், இவர் நம்மை எதிர்க்கிறார், நம் செயலை தடுக்கிறார், நம்முடைய செயல் இஸ்லாத்தோடு சம்பந்தம் இல்லை என்பதை விளக்குகிறார், விமர்சிக்கிறார். என்னங்க சொன்னாங்க? என்னவோ சொல்லிட்டு போனாங்க. சொன்னவருக்கும் சொன்னது புரியல, கேட்டவருக்கும் புரியல. இப்படி ஒரு தாவாவை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிருஹு பியதி, உங்களுக்கு மத்தியிலே தீமை நடைபெறுவதை நீங்கள் கண்டால் கையால தடுக்கணும். ஃபஇல்லம் யஸ்ததி, அதுக்கு வாய்ப்பு இல்லையா, பிலிசானி, நாவால் தடுக்கணும். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிகல்பி, அதுக்கும் வக்கில்லைனா மனதால் வெறுத்தல். மனதால் வெறுக்கிறோங்கிறது கூட எதிராளிக்கு புரியாத அளவிற்கு வெறுக்கக்கூடிய ஒரு நிலை. இவங்க தங்களுக்கு வைத்துக் கொண்ட பெயர் என்ன தெரியுமா? நாங்கள் நடுநிலைமையாளர்கள். இஸ்லாத்துல அப்படி ஒரு சாரார் கிடையாது. இரண்டே சாரார், ஒன்று ஏற்றவர்கள், இன்னொன்று எதிர்ப்பவர்கள். ஒன்று ஆமோதிப்பவர்கள், இன்னொன்று எதிர்ப்பவர்கள். இப்படித்தான் இருக்கு. உண்மை பொய், இதுக்கு ரெண்டுல மூணாவது ஒண்ணு இருக்கா? உண்மையும் இல்லை, பொய்யும் இல்லை, அதுக்கு மத்தியில ஒண்ணு. அப்படி ஏதாவது இருக்கிறதா? இவர் முஸ்லீமும் இல்லை, முஸ்லீம் அல்லாதவரும் இல்லை, இடைப்பட்டவர். அப்படி ஒரு சாதி இருக்கிறதா? அப்படி ஒரு வகைரா இருக்கிறார்களா? அதனால் மார்க்கத்திற்கு உட்பட்டது என்று சொன்னால் உயிரை கொடுத்தும் அதை வளர்க்க வேண்டும். மார்க்கத்தில் இல்லை என்றால் உயிரை கொடுத்தாவது அதை தடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை, தன்னம்பிக்கையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.